அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து ஒன்று ஏழு எட்டு ஏழு. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பொது மன்னிப்புன்னு கேட்கும் போதே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
மகாவீர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜெயின் மதத்துடைய மிகப்பெரிய ஒரு ஆன்மீக பொக்கிஷம். அவர் கூறிய சில வார்த்தைகளை அடிப்படையாக கொண்டு அந்த நாள் அமையப்பட்டிருக்கிறது. ஜெயின் மதத்தினருடைய வாழ்வியல் முறைகள் எப்படி இருக்குன்னு நம்ம கொஞ்சம் இறங்கி பார்க்கும்பொழுது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, வருடத்தில் ஒரு முறை அனைத்து உயிர்களிடத்திலுமே தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்குறாங்க. இந்த உலகத்திலே எண்பத்தி நாலாயிரம் லட்சம் உயிர்கள் வாழ்கிறதாம். எவ்வளோ உயிர்களுக்கு நம்மளால் தீங்கு விளைவித்திருக்கலாம், தெரிந்தோ தெரியாமலோ. அதனால் அந்த ஒரு தினம் நாம் கேட்கக்கூடிய மன்னிப்பு மனதார ஒன்று கூடி ஒரு இடத்துல, நம்ம ஏன் ஒரு இடத்துல ஈவெண்ட்டாக வைக்கிறோம் தெரியுங்களா? அனைவருக்குமே நான் மன்னிப்பு கேட்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஒன்று கூடி அரை மணி நேரம் பிரார்த்தனை பண்ணுறேன் மேடம். வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படும். ஏன்னா தான் செய்கின்ற தவறை ஒருவன் உணரும் போதே இறைவன் அவனுக்கு ஆசீர்வாதம் செஞ்சிடறான். வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வரணும்னு நினச்சிங்கன்னா, யாரோடைய மனக்கசப்புக்கும் யாரோடைய சாபங்களும் என்னை தாக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கலந்துக்குங்க. தெரிஞ்சோ தெரியாமலையோ எவ்வளோ பேரை கஷ்டப்படுத்திருப்போம், காயப்படுத்திருப்போம், திட்டிருப்போம், கோவப்பட்டிருப்போம், அடிச்சிருப்போம். இந்த ஆத்மாக்களுடைய சாபங்கள்லாம் நம்மளுக்கு இருக்குல்ல. நம்ம போய் காலாஸ்தில் பூஜை பண்ணிட்டா சரியாக போயிடுமா?
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம Aadhan Aanmeegaத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகளில் பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு P M K Sampath sir தான் இணைஞ்சிருக்கிறாரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன்.
தொடர்ந்து பல விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க மக்களுக்காக பயன் தரும் வகையில் அப்படின்னு சொல்லலாம். லாஸ்ட்டாக கூட ஒரு ஈவெண்ட் அப்போ ரெண்டு பேரும் மீட் பண்ணியிருந்தோம், பேசியிருந்தோம். இப்போ ரீசெண்டாக ஏதோ பொது மன்னிப்புக்காக ஒரு ஈவெண்ட் பண்ண போறீங்களா? அதுவும் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பொது மன்னிப்புன்னு கேட்கும் போதே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அந்த விஷயத்த ஏன் சார் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தான் பண்ணணுமா?
இல்லை, அது நம்ம ஒரு டேட்டை செலக்ட் பண்ணி வைக்கலை. நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த ப்ரோக்ராம் வைக்கலாம் நம்ம முடிவு பண்ணதில்லை. மகாவீர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜெயின் மதத்தை சேர்ந்த எல்லாருக்குமே தெரியும். நம்மளுடைய இந்து மதத்தில் இருக்கக்கூடிய திருமூலர் எப்படி, அகத்தியர் எப்படி, அந்த மாதிரி மகாவீர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜெயின் மதத்துடைய தலைவர், மிகப்பெரிய ஒரு ஆன்மீக பொக்கிஷம். அவர் கூறிய சில வார்த்தைகளை அடிப்படையாக கொண்டு அந்த நாள் அமையப்பட்டிருக்கிறது.
ம்.
அதனால் நம்ம அந்த நாளை எடுத்துக்கிறோமே கட்டி அதுக்கு விநாயகர் ச சில வருடங்களில் விநாயகர் சதுர்த்திக்கு மறுநாள் கூட அந்த நிகழ்ச்சி வரலாம்.
ஓகே,
கொஞ்சம் எப்பவுமே கொஞ்சம் மாறி மாறி வரும்.
மாறி வரும்.
அதை நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது மேடம்.
பொது மன்னிப்பு அப்படிங்கும் போதே என்னது மன்னிப்பா, மன்னிப்பு எல்லாருக்கும் சரி, அது என்ன பொது மன்னிப்பு, ஏன் அந்த நாள்ல அப்படி என்ன விசேஷம் அப்படின்னு?
அதாவது மேடம், ஜெயின் மதத்தினர் அவங்கள பற்றி நான் பேசியே ஆகணும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஓ.
நான் குரான் படிப்பேன், பைபிள் படிப்பேன், ராமாயணம் பார்ப்பேன், பகவத்கீதை ஃபுல்லாக பார்ப்பேன், மகாபாரதம் ஃபுல்லாக பார்ப்பேன். சரிங்களா? திருக்குறளை பற்றி ரொம்ப அதிகமாக தேடுவேன், அதில் விளக்குறையை. ஏன்னா நம்ம இருக்கக்கூடிய துறை அந்த மாதிரி துறை இல்லையா?
ம்.
அப்போது ஜெயின் மதத்தினருடைய வாழ்வியல் முறைகள் எப்படி இருக்குன்னு நம்ம கொஞ்சம் இறங்கி பார்க்கும்பொழுது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, வருடத்தில் ஒரு முறை அனைத்து உயிர்களிடத்திலுமே தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்குறாங்க.
ம்.
தெரிந்தோ தெரியாமலேயோ நீங்கள் ஒரு எறும்பை மெரிச்சிருப்பீங்க, ஒரு பஸ்ஸில் போயிருப்பீங்க, ஒருத்தர் இடிச்சிருப்பீங்க, சாரி கூட கேட்காம இறங்கியிருப்பீங்க, உங்கள் வீட்டில் இருக்கவங்ககிட்டே நீங்கள் ஈகோ பார்த்துட்டு பேசாமல் இருந்திருப்பீங்க, உங்கள் அம்மா அப்பாவுக்கு நீங்கள் வலியை ஏற்படுத்தியிருப்பீங்க, அண்ணன் தம்பிக்குள்ள மனிய மனஸ்தாபங்கள் ஏற்பட்டிருக்கும், உங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு நீங்கள் திட்டிருப்பீங்க, நாயை கோபத்தில் கல் எடுத்து அடிச்சிருப்பீங்க, அடிச்சிருந்தாலும் அதுக்கு வலிக்கும் இல்லையா?
தெரியாமலும். ம். ம். ம்.
தப்பே நாய் மேலே இருந்தாலும் வலிக்கும் இல்லையா? அப்படி இந்த பூலோகத்திலே கர்மாவை கழிக்க பிறந்த நாம் மீண்டும் கர்மாவை சேர்த்திருப்போம், ஏதோ ஒரு காரணத்தினால திட்டியோ மற்றவங்களை ஏதோ ஒரு வார்த்தை சொல்லியோ. அப்போ தெரிந்தோ தெரியாமலோ பல உயிர்களிடத்திலே நாம் செய்த தவறுக்கு வருடத்தில் ஒரு முறை அனைவரும் ஒன்று கூடி இந்த
பொது மன்னிப்பு.
பொது மன்னிப்பு என்ற நிகழ்ச்சியை இந்த ஆவணி மாதம் வருகின்ற சதுர்த்தி அல்லது பஞ்சமி தேதி சில வருடங்களில் மாறும்னு சொல்கிறாங்க ஜெயின் மதத்தினர். அந்த ஜெயின் மதத்தினர் எனக்கு ரொம்ப பிடிச்ச காரணம் என்னென்னா, நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். தான் செய்த தவறை உணர்ந்து வருடத்தில் ஒரு முறை அனைவரும் ஒன்று கூடி ஒரு பிரார்த்தனை செய்கிறார்களே, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம இந்து மதத்துலேயும் நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க, சொல்லாத விஷயங்களே இல்லை இந்து மதத்தில். குர்ஆனில் எவ்வளோ விஷயம், திருக்குர்ஆன் எவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கார், வட்டிக்கு பணம் விடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கார். பைபிளில் உயிர்களை நேசிக்க சொல்லி எழுதியிருக்காங்க. எல்லா நூல்களுமே புனிதமான நூல்கள் தான், புரியுதுங்களா? நல்ல விஷயம் எங்கே இருந்தாலும் நம்ம எடுத்துக்கணும். இப்போ அந்த ஜெயின் மதத்தினர் ஒரு விஷயத்தை நான் இறங்கி பேசுகிறேன், அவங்களும் பேசுகிறாங்க. அப்போ பொது மன்னிப்புன்னு ஒன்று இருக்குங்க. இந்த உலகத்தில் எண்பத்தி நாலாயிரம் லட்சம் உயிர்கள் வாழ்கிறதாம். நம்மளுக்கு தெரிஞ்சது எத்தனை ஒரு பத்து தெரியும். எண்பத்தி நாலாயிரம் லட்சம் உயிர்கள் வாழ்கிறது இந்த பூலோகத்திலே. இந்த எண்பத்தி நாலாயிரம் லட்சம் உயிர்களில் எவ்வளோ உயிர்களுக்கு நம்மளால் தீங்கு விளைவித்திருக்கலாம், தெரிந்தோ தெரியாமலோ.
அதனால் அந்த ஒரு தினம் நாம் கேட்கக்கூடிய மன்னிப்பு மனதார ஒன்று கூடி ஒரு இடத்துல, நம்ம ஏன் ஒரு இடத்துல ஈவெண்ட்டாக வைக்க வந்துடுறீங்களா? வீட்டில் செய்ய சொன்னால் நிறைய பேர் செய்ய மாட்டாங்க. அது ஒன்று கூடி ஒரு இடத்தில் செய்யும் பொழுது அதோடைய பவர் வேறு மாதிரி இருக்கும்.
வேணும். ம்.
அதுதான் கூட்டு பிரார்த்தனைக்கு பலம் அதிகம். நம்ம முன்னோர்கள்லாம் வழிபாடு கூட்டு பிரார்த்தனை தான் பண்ணாங்க. சரி, இன்றைக்கி இந்த வருஷம் பார்த்தா நம்ம முதல் முதல் இந்த வருஷம் தொடங்குறோம் இந்த பொது மன்னிப்பை. கரெக்டாக விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வந்துருச்சு. இருந்தாலும் எப்பொழுதுமே நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில விதிமுறைகளை மாற்றக்கூடாது. மகாவீர் சொல்லிட்டு இருக்காருன்னா அவருக்கு தெரியாதா ஏன் அன்னைக்கு டேட் அன்னைக்கு திதி அன்னைக்கு சூஸ் பண்ணியிருக்காருன்னு? நம்மளா நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு டேட்டை சண்டேனா எல்லாம் வாங்க பொது மன்னிப்பு கேட்கலாம் நம்ம சொல்லக்கூடாது. எப்பொழுதுமே அந்த ஒரு பழக்கம் என்கிட்ட இருக்குது. அதாவது ரூலுக்கு தான் நம்ம கட்டுப்படணும், நம்மளுக்கு ரூல் கட்டுப்படுற மாதிரி வைக்கிறது அது ரூல் கிடையாது. அதனால் இன்றைக்குன்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அன்றைய தினம் விநாயகர் சதுர்த்தி இருபத்தி ஏழாம் தேதி அன்று அனைவரும் மாலை ஒன்று கூடி பொது மன்னிப்பு கேட்க போகிறோம். மனதார ஆத்மார்த்தமாக தாம் செய்த தவறுக்கு தான் என்னால் யார் யாரெல்லாம் துன்பப்பட்டிருக்கிறார்களோ அனைவருக்குமே நான் மன்னிப்பு கேட்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஒன்று கூடி அரை மணி நேரம் பிரார்த்தனை பண்ணுறேன் மேடம். வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா தான் செய்கின்ற தவறை ஒருவன் உணரும் போதே இறைவன் அவனுக்கு ஆசீர்வாதம் செஞ்சிடறான்.
உணரும்.
அதான் உண்மை. தவறுக்கு நியாயம் சொல்லுபவன் ஒருத்தவன், தான் தவறுக்கு நியாயத்தை தேடுபவன் ஒருத்தவன், தான் தவறை ஒற்றுக்கொள்ளாமல் வாதாடுபவன் ஒருத்தன், இது அனைத்தையும் தூக்கி ஓரம் போட்டு தான் செய்தது தவறுதான் என்று உணர்ந்து ஒருவன் மன்னிப்பு கேட்கிறான் என்றால் அவன் முழு இறை அம்சம் பொருந்தியவன்.
இந்த நிகழ்ச்சிக்கு யார் யாரெல்லாம் வரலாம் சார்? ஏதாவது விதிமுறைகள் அப்படின்னு ஏதாவது உண்டா?
விதிமுறைகள்னு ஒன்றும் கிடையாது மேடம். நீங்கள் செஞ்ச தப்பை நீங்கள் உணர்ந்து மன்னிப்பு கேட்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா, வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வரணும்னு நினச்சிங்கன்னா, யாரோடைய மனக்கசப்புக்கும் யாரோடைய சாபங்களும் என்னை தாக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா, யாரோட வழிகளுக்கும் நான் ஆளாயிருக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கலந்துக்குங்க. இது உங்களுக்காக தான் நடக்குது. இது உங்களுக்காக தான் முழுக்க முழுக்க நம்மளுடைய நோக்கமே மக்கள் சேவை தான். மக்கள் சேவையே மகேசன் சேவை. அதான திருமந்திரத்தில் திருமூலர் சொல்கிறார், ஒவ்வொருத்தனுக்குள்ளும் இறைவன் இருக்கான், அதை உணர்ந்தவன் ஞானி, உணராதவன் மனிதன். அப்போது மக்கள் சேவை தான் மகேசன் சேவை. மக்களுக்கு சேர்த்து இறைவனுக்கு சேர்த்தும் வேறு வித்தியாசமே இல்லை, ரெண்டும் ஒன்று தான். ஒருத்தனுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறதும் ஒன்று தான், கோவிலில் நீங்கள் அபிஷேகம் பண்ணி சுவாமிக்கு பட்டு வஸ்திரம் சாத்துறதும் ஒன்று தான், ரெண்டுமே ஈக்குவல் தான். அதனால தான் நம்ம மக்களுடைய நலனை கருதி மக்களுக்கு கலியுகத்திலே இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து, என்றோ ஒரு நாள் என் வாழ்க்கை மாறிவிடாதா, இந்த வீடியோவில் மாறிடாதா, இந்த ராகு கேது பயிற்சியில் மாறிடாதா, இந்த சனி பயிற்சியில் மாறிடாதா, இந்த நபரை சந்தித்தால் மாறிடாதா, இந்த கோவிலுக்கு போனால் மாறிடாதான்னு பல வருஷமாக ஏங்கிட்டு இருக்க ஆள்லாம் எவ்வளோ பேர் இருப்பாங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க. அவர்களுடைய வாழ்க்கை மாறினால்தான் நம்மளுக்கு வெற்றி. ஒரு ஆசிரியருக்கு எப்போ வெற்றி? மாணவன் நூறு மதிப்பெண் எடுக்கணும், அப்போ தான் ஆசிரியர் வெற்றி.
மாணவர்
அவன் நூறு மதிப்பெண் எடுக்கலாம் கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் பார்டர் மார்க்கில் பாஸ் ஆச்சு ஆகணும். அப்போது ஒரு ஜோதிடருக்கு என்ன வெற்றி? தன்னிடத்திலே தன்னை நோக்கி வருகின்ற மக்களும் சரி, தன்னை ஃபாலோ பண்ணுற மக்களுக்கும் சரி, அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இடர்பாடுகளை நீக்கி அவர்களை வெற்றி பாதைக்கு கொண்டு போவது தான் நம்மளுடைய வேலை. அதை தான் நம்ம செய்கிறோம். அதுக்கு என்னென்ன வழியோ அதெல்லாம் தேடுறோம். அப்படி தேடும்போது வந்த ஒரு தகவல் தான் இது. இது புக்கை படித்தோ யூடியூப் பார்த்தோலாம் வராது, நிறைய தேடணும். மக்களுடைய நலனுக்கு அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு தேடும்போது பொது மன்னிப்புன்ற ஒரு விஷயத்தை நம் ஜெயின் மதத்தினர் சொல்லி அதை நாம் கேட்டு அன்னைக்கு நாம் செய்ய போகிறோம். மகாவீரோடைய அனுகிரகத்தால் அந்த பொது மன்னிப்பை ஆத்மார்த்தமாக அனைவரும் உணர்ந்து நீங்கள் கேட்கக்கூடிய அந்த மன்னிப்பு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்படின்னு சொல்கிறேன். சரணாகதியாக நம்புகிறவங்களுடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் மிகப்பெரிய அளவில் மாறும். அந்த நம்பிக்கைன்றது எப்படி இருக்கணும் தெரியுங்களா? அது உடும்பு புடி மாதிரி இருக்கணும். நடந்தால் நான் நம்புவேன், நடக்கலைன்னா நான் விட்டுருவேன், அது இல்லை.
நடக்கலாம்.
நீ எனக்கு என்ன பண்ணுறியோ பண்ணலையோ அதை நான் விட்டு நான் செய்ய வேண்டியதை செய்வேன் அப்படின்னு சொன்னால் இறைவனுக்கே ஒரு மாதிரியாக ஃபீல் பண்ணுவார், என்னடா இப்படி இருக்கான். இப்போது உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், என் கூட என் நண்பர் அந்த வருஷம் நல்லா பிஸ்னஸ் இருந்தால் சபரிமலைக்கு மாலை போடுவான், இல்லைன்னா போட மாட்டான்.
ஓ.
எப்போவுமே அவன்கிட்ட பழக்கம், இந்த வருஷம் ரொம்ப டவுன்ரா போயிட்டோம், எனக்கு நான் அடுத்த வருஷம் நல்லா பார்க்குறேன், எனக்கு சில விஷயம்லாம் இருக்குது, அதை முடிச்சு வைக்கிட்டோம் ஐயப்பன் நான் வரேன் அப்படின்வான். இப்போ என்னெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னு வைங்களேன், என்கிட்ட நீங்கள் பர்ஸே என்கிட்ட துட்டே இல்லைன்னா கூட நான் இங்கேருந்து நடந்து போவேன். என்கிட்ட ஒரு ரூபா கூட இல்லாமல் நீ ட்ரைவ் பண்ணால் கூட நான் நடந்து போவேன். ஐயப்பனுக்கே தெரியும் இவன் மோசமான ஆளுன்னு. ஏன்னா நம்மளுடைய கடமைன்னு ஒன்று இருக்குது. ஐயப்பனா மார்க்கெட்டிங் ஃபீல்டியாக இருக்கார். இந்த வருஷம் உனக்கு நல்லா ஹைக்கு கொடுத்து உனக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுக்கறதுக்கு நீ யாருன்றதை உணர வைப்பது தான் இறைவனை கண்டி.
நல்ல குரோத்.
இறைவன் வந்து ஒரு ஏஜென்ட்டு கிடையாது. ஸோ அப்போ அந்த சரணாகதி நம்பிக்கை இருக்கோ தான் இறைவன்கிட்ட நம்ம நெருங்க முடியும். நிறைய விஷயத்தை நம்ம வந்து பார்க்க முடியும். நிறைய விஷயத்தை நம்ம இறைவன்கிட்ட சரணாகதியாக நம்பணும். நம்பிக்கையே அப்படி தான் இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் சரணாகதியாக நம்புகிற ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கையும் மாறணும் அப்படின்றதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்கேன். பொது மன்னிப்பில் வந்து கலந்துக்குங்க.
இந்த நிகழ்ச்சிக்கு வரும்போது ஏதாவது பொருட்கள் வாங்கிட்டு வரணுமா? அந்த மாதிரியான விஷயங்களும் இப்போ இந்த வீடியோ பார்த்த பிறகு கேட்கும் ஏ- ஏற்படும் இல்லையா?
அதாவது மேடம், என்னுடைய நோக்கம் என்னென்னா, இப்போ இந்த நம்ம வாழறோம், நம்மளுடைய வரலாறை படித்தோன்னு வச்சுக்கிங்களேன், வ உ சி, செக்கிழுத்த செம்மல், காந்தியடிகள், எவ்வளோ பேர் வந்து நம்ம நாட்டுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து தியாகம் செஞ்சுருக்கோம் தான் இன்றைக்கி நம்ம வாழறோம்.
ம்.
நம்ம என்ன இந்த உலகத்துக்கு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். அப்போது நம்மளுக்குன்னா பொருள்னா நான் வந்து வாங்க எல்லோரும் வந்து நான் வந்து ஒரு குருஜி, நீங்கள் என்னை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க, வரும்போது ஒரு குருஜிக்கு வந்து நீங்கள் வந்து தங்கத்தாலேயோ வெள்ளியாலேயோ கிஃப்ட்டு கொடுத்தீங்கன்னா நல்லது. இதெல்லாம் மாயை. அவங்களே பிரச்சனையில் வந்து தவிக்கிறான், என் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வராதான்னு ஏங்குறான். உனக்கு தங்கம் வாங்கி கொடுக்குற அளவுக்கு வெள்ளி வாங்கி கிஃப்ட் கொடுக்குற அளவுக்கு அவங்ககிட்ட பணம் இருந்தால் முதல்ல அவன் ஏன் இங்கே வரணும்? இங்கே என்ன நடக்குதுன்னா, கஷ்டம்னு ஒருத்தன் போகிறவங்ககிட்ட தான் இன்னும் கொஞ்சம் அதிகமாக பரிகாரம்னு போட்டுறாங்க. ஏன்னா அவனுக்கு தெரியும் இவன் என்ன சொன்னாலும் செய்வான், இவன் பிரச்சனையில் இருக்கான்னு. அது இருக்கக்கூடாது. என் மக்கள் தெளிவாக தெளிந்த ஒரு பாதையிலே பயணிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். வரும்போது நீங்கள் எதுவும் வாங்கிட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. முடிஞ்சால் நாலு பேரை கூட்டுட்டு வாங்க. நீங்கள் எதனா நல்ல விஷயம் செய்யணும்னா, ஏய் இந்த மாதிரி ஒரு பொது மன்னிப்பு இருக்குடா, போய் நம்ம மன்னிப்பு கேட்போம். போன வருஷம் ஒருத்தனை அடித்தோம்ல, போய் மன்னிப்பு கேட்போம். அந்த பூனையை அடித்தோம்ல, ஒரு வண்டியை இடித்தோம்ல, அம்மாவை திட்டணும்ல, அண்ணனுக்கு சொத்து தரலல்ல, எவ்வளோ பேர் ஆத்மாவை நம்ம கஷ்டப்படுத்திருக்கோம், போடா வாடா நம்ம நாலு பேர் போய் மன்னிப்பு கேட்போம்டா. விநாயகர் சதுர்த்தியாக இருந்தால் கூட பரவாயில்லடா, காலையில் சாமி கும்பிடுவோம், ஈவினிங் அஞ்சு மணிக்கு தானே ப்ரோக்ராம், நம்ம நாலு மணிக்கெலாம் போயிடலாம்டா, போய் ப்ரோக்ராம் முடிக்கலான்னு ஒரு நாலு பேரை கூப்பிட்டுவாங்க, அது போதும் எனக்கு. மீறி எதனா நீங்கள் வாங்கிட்டு வரணும் செய்யணும்னு நினச்சிங்கன்னா அங்கே அன்னதானம் போடுறதுக்கோ, இல்லை அங்கே டீ கொடுப்போம், இல்லை அந்த மண்டபத்துக்கு ரெண்ட்டு கொடுப்போம், அதுக்கு எதனா நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்கன்னா அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அது எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சா நீங்கள் அப்படி பண்ணுங்கள். ஒரு ஒரு ஆயிரம் பேர் வராங்க, ஐநூறு பேர் வராங்க, சார் சார் டீ செலவு நான் எடுத்துக்கிறேன் சார், சார் பிஸ்கட் செலவு நான் எடுத்துக்கிறேன் சார், சார் அன்னதான செலவு நான் எடுத்துக்கிறேன் சார், சார் மண்டப செலவு எடுத்துக்கிறேன் சார், சார் என்னால் எதுவுமே ஏற்றுக்க முடியாது, எனக்கு அந்தளவுக்கு வசதி இல்லை, நான் பஸ் பார்க்கே கஷ்டப்பட்டு தான் வரணும், சரி வாங்க. அதெல்லாம் வந்து உங்கள் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு முடியாதவங்க வந்து கலந்துக்குங்க. உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன கேட்குறேன்னா, உங்களுடைய வாழ்க்கை மாறணும். என்ன இறைவன் அதுக்காக தான் அமுச்சு வச்சிருக்கிறது தான் நான் நினைக்கிறேன். பல பேருடைய வாழ்க்கையை மாற்றுறதுக்காக தான் நான் பிறந்திருக்கிறது தான் நான் நினைக்கிறேன். அதனால தான் இந்த வேலையை நான் செய்கிறேன். எண்பத்தி நாலாயிரம் லட்சம் உயிரில் எவ்வளோ உயிரை நம்ம என்னென்ன பண்ணியிருப்போம், தெரிஞ்சோ தெரியாமலையோ எவ்வளோ பேரை கஷ்டப்படுத்தியிருப்போம், காயப்படுத்தியிருப்போம், திட்டியிருப்போம், கோவப்பட்டிருப்போம், அடிச்சிருப்போம். இந்த ஆத்மாக்களுடைய சாபங்கள்லாம் நம்மளுக்கு இருக்குல்ல. நம்ம போய் காலாஸ்தில் பூஜை பண்ணிட்டா சரியாக போயிடுமா? மன்னிப்பு கேட்கணும் மேடம், மன்னிப்பு கேட்கணும். வருஷத்தில் ஒரு நாள் நம் இது ஃபஸ்ட்டு வருஷம், இது மீண்டும் மீண்டும் அதிகம் அளவில் ஆகி ஒரு இந்த இந்த ஒரு விஷயம் உலகத்தை திரும்பி பார்க்க வைக்கும் என்பது என்னுடைய கருத்து மேடம்.
இந்த நிகழ்ச்சியோட நேரம் என்னது, அதே மாதிரி வரவங்க என்ன பண்ணணும் சார்?
மேக்சிமம் முடிந்த அளவிற்கு வரவங்க தயவு செய்து இந்த மாதிரி பொது மன்னிப்புக்கெலாம் வரவங்க ஜீன்ஸ் பேண்ட்டு ரொம்ப இந்த மாதிரி மாடர்னான ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு ஒரு ஆன்மீகமாக முடிந்த அளவுக்கு வேஷ்டி கட்டுங்க. சார் எனக்கு வேஷ்டிலாம் கட்டி பழக்கம் இல்லை சார், அது கொஞ்சம் அன்ஈஸியாக இருக்கும், எனக்கு இடுப்பில் நிற்காதுன்னு சொல்கிற பசங்களாம் இருக்காங்க. ச கட்டிக்கோ ஒட்டிக்கோன்னு வேஷ்டி இருக்குது, அதை வாங்கி கட்டிக்கங்க. அது கூட எனக்கு கரெக்டாக கரெக்டாக தெரியாது சார்னா ஃபார்மல் பேண்ட்டு போட்டுக்குங்க, தயவு செஞ்சு அதை பண்ணிக்கோங்க. ஷர்ட் வந்து தயவு செஞ்சு அனைவருமே ஃபார்மல் ஷர்ட்டில் வாங்க. எந்த கலர் வேணாலும் யூஸ் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா எந்த கலர் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ப்ளைன் ஷர்ட் தயவு செய்து செக்கோட கோடு போட்ட ஷர்ட்டை வேணால் நம்ம ஒரு ஆன்மீக ரிலேட்டடாக ஒரு விஷயத்தை செய்ய போகிறோம். அது ஏன் நான் வேணான்னு சொல்கிறேன் அப்படின்றது காரணத்தை நான் நிச்சயமாக அங்கே பொது மன்னிப்பில் சொல்லுவேன். ப்ளைன் ஷர்ட்டில் வாங்க, முடிந்த அளவுக்கு வேஷ்டி, அப்படி இல்லை என்றால் வேஷ்டி இல்லை என்றால் ஃபார்மல் பேண்ட்டில் வாங்க. மேக்ஸிமம் லேடிஸ் எல்லாமே சாரீஸில் வாங்க, முடியாத பட்சத்தில் இருக்கவங்க சுடிதாரில் வாங்க. இதுதான் என்னுடைய கோரிக்கையை நான் கேட்டுக்கொள்கிறேன். நாலு மணிக்கு வந்துடணும், அஞ்சு மணிக்கு ஈவெண்ட் ஸ்டார்ட்டு. ஆனால் நாலு மணிக்கு நான் வர சொல்கிறேன். சும்மா கலந்து பேசிகிட்டு இருப்போம், எதனா ஜென்ரலாக பேசுவோம், பெரிய வெளியூர்லேருந்து யாருன்னா வருவாங்க பேசுவோம். நாலு மணிக்கு எப்போவுமே கொஞ்சம் நம்ம அட்வான்ஸாக இருக்கணும்னு நான் நினைப்பேன். நாலு மணிக்கெலாம் நீங்கள் வந்துடுங்க. அஞ்சு மணிக்கு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆனவுடனே முதல்ல அரை மணி நேரம் பொது மன்னிப்புக்குண்டான பிரார்த்தனை நடக்கும். எஸ் PMK Sampath Subramani ஆகிய நான் இந்த பூலோகத்திலே அவதரித்த நாள் முதல், பூலோகத்திலே பிறந்த நாள் முதல் இன்று வரை நான் தெரிந்தோ தெரியாமலோ செய்த சகல விதமான குற்றங்களுக்கும், நான் ஏற்படுத்திய பிறருக்கு நான் ஏற்படுத்திய துன்பம், மன ரீதியான கசப்புகளுக்கும் இப்படின்னு சொல்லி ஒரு ப்ரேயர் பண்ணுவோம்.
தீர்மானம் மாதிரி.
தீர்மானம் மாதிரி ஒரு உறுதிமொழி எடுப்போம், அதில் ஒரு மன்னிப்பு கேட்போம். ஏற்படுத்தியிருக்கும் என்னால் எந்த என் இந்த உலகத்திலே வாழும் எண்பத்தி நாலாயிரம் லட்சம் உயிர்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் ஏதேனும் துன்பம் ஏற்பட்டிருந்தால் நான் என் மனதார முழு மனதோடு இறைவனிடத்திலே சரணாகதி அடைந்து நான் கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து ஜீவராசிகளுக்கும் அனைத்து உயிர்களுக்கும் நான் ஏற்படுத்தியிருந்த துன்பத்திற்கு மன்னிப்பு என் மனதார கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்லி ஒரு பிரார்த்தனை பண்ணி முடிச்சுட்டு அரை மணி நேரம் கண்ணு மூடி தியானம் பண்ணுவோம்.
ம் ம்
இதுதான் பண்ண போகிறோம். அஞ்சு டு ஆறு ஒன் ஹவர் ஃபுல் ஃப்ளெஜ்டாக அந்த ஒரு ஆன்மீக டிவைன் சார்ந்த விஷயம் நடக்கும். ஆறு மணிக்கு மேலே நம்ம கலையலாம் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. ஸோ அனைவரும் வந்து கலந்துக்குங்க, தவறாமல் வந்து கலந்துக்குங்க. விநாயகர் சதுர்த்தின்லாம் நீங்கள் வந்து தயவு செஞ்சு இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நடக்கிறதே உங்களுக்காக. அப்போ நீங்களே ஸ்கிப் பண்ணினா அப்போ நாங்கள் எங்களுக்கு என்ன, நான் வேலையை பார்த்துட்டு போகலாமே, வாஸ்து பார்த்துட்டு ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கிற ஒர்க்கை பார்த்துட்டு ஏன் பண்ணிட்டு போகலாமே. ஏன் அப்போ வந்து காலையில் விநாயகர் சதுர்த்தி கும்பிட்டுடுங்க. மதியம் வண்டி எடுத்தால் கூட ஈவினிங் வந்து
இந்த நிகழ்ச்சி எங்க நடைபெறுது சார்?
நம்ம வண்டலூர் பக்கத்தில் மாம்பாக்கம்னு ஒரு ஊர் மேடம். வண்டலூர் டு கேளம்பாக்கம் போகிற ரோட்டில் மாம்பாக்கம்னு ஒரு ஊர்.
கிளம்பாக்கம்.
அந்த மாம்பாக்கத்திலிருந்து திருப்போரூர் செல்லும் சாலையில் காயார் அப்படின்ற கிராமத்துக்கு பக்கத்தில், ஏன்னா காயார்ன்றது ஒரு ஃபேமஸான கிராமம், அது பக்கத்தில் வெண்பேடு அப்படின்ற ஒரு ஊரில் ஒரு சிவன் கோயிலில் பண்ணுறோம். அந்த சிவன் கோயில் வந்து பார்த்திங்கன்னா வேதவல்லி சமேத அகஸ்தீஸ்வரர் சிவன் கோயிலில். இப்போது கடந்த ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட அந்த அமாவாசை தியானம் அங்கே தான் பண்ணோம், இந்த திருமூர்த்தி நாயர் தியானம். அந்த சிவன் கோயிலில் இந்த பொது மன்னிப்பு நடக்குது மேடம்.
இந்த நிகழ்ச்சியில பங்கேற்கணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணும் சார்?
அனைவரும் கால் பண்ணி அவசியம் நீங்கள் எத்தனை பேர் வரீங்க தகவல் சொன்னால் மட்டும் போதும். தயவு செஞ்சு அந்த ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். நீங்கள் மட்டும் பத்து பேர் வந்துடாதீங்க. சார் நாங்கள் பத்து பேர் வரோம், அஞ்சு பேர் வரோம், மூணு பேர் வரோம், ரெண்டு பேர் வரோம், நீங்கள் எத்தனை பேருன்னு சொன்னால் தான் அங்கே அதுக்கேற்ற மாதிரி எங்கள் பார்க்கிங் வசதி செய்யணும், ரோட்டில் வண்டி விட்டால் டிராஃபிக் ஆகும், லைட் வசதி செய்யணும், ஆடியோ வசதி செய்யணும், உங்களுக்கு ஏற்பாடுகள் செய்யணும். நீங்கள் எத்தனை பேர் வரையும் கால் பண்ணி ஜஸ்ட் இன்ஃபார்ம் மட்டும் பண்ணிவிடுங்க. லாஸ்ட் டைம் பார்த்தேன் சார், கால் பண்ண ஆஃபீஸில் எடுக்கல அதனால் வரலன்னா சொல்லாது, கிளம்பி வந்துடுங்க. முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் இன்ஃபார்ம் பண்ணிடுங்க.
கண்டிப்பா சார். வரக்கூடிய இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிற அந்த நாள் வந்து நிறைய மக்களுக்கு இந்த பொது மன்னிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயமும் கிடைச்சி அவங்களோட லைஃப்ல எல்லாருமே அவங்க மென்மேலும் வளரணும் அப்படிங்கிறதுக்காக நீங்களும் நிறைய பயனுள்ள தகவல்களை இன்னைக்கு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி மேடம். Thank you madam.